எம்ஜிஆருடன் ஒரே படத்தில் நடித்த இந்த நடிகை யார் தெரியுமா? மொழிப்போர் தியாகியை கணவனாக தேர்ந்தெடுத்த நடிகை. மொழிப்போர் தியாகிகளுக்கு உதவி செய்த எம்ஜிஆர், அதை மறைத்த பராசக்தி திரைப்படம். இந்த நடிகையின் கணவர்தான் பெருந்தலைவர் காமராஜரை தேர்தலில் தோற்கடித்தவர். மலையாள படங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் கவர்ச்சியான வேடங்களில் நடித்தவர். பெரிய இடத்து பெண் படத்தை ரீமேக் செய்து நடித்தவர். அந்த காலத்திலேயே அதிகம் படித்த நடிகை என்று பெயர் வாங்கியவர். சரோஜாதேவி இருந்தும் இந்த நடிகைக்கு எம்ஜிஆர் முக்கியத்துவம் கொடுத்தார். இருந்தும் படம் ஓடவில்லை ஏன்? அந்த நடிகை யார்? வாங்க பார்க்கலாம். நடிகை வசந்தி. பலே பாண்டியா படத்தில் முதலிரவு பாடலில் பாலாஜி வாயிலில் ஆப்பிளுக்கு பதில் காஞ்ச மிளகாயை தூக்கி ஊட்டி பாலாஜியை கண்ணீர் விட வைப்பார் இவர். பாடல் அத்திக்காய் காய்க்காய் படம் பலே பாண்டியா. அந்த குறும்பான முகமும் தனித்துவமான குரலும் கொண்ட பாலாஜியின் ஜோடியாக நடித்த இந்த வசந்தியை உங்களுக்கு இப்போது நினைவு வந்திருக்கும். இவர் பெயர் கூட தெரியாது. படத்தில் நடிகர் திலகத்தை தத்தெடுத்த தந்தையின் மகளாக வருவார் இந்த வசந்தி. ஆக சிவாஜிக்கு ஸ்டெப் சிஸ்டர். ஆனால் இதற்கு முன்னர் வந்த ஸ்ரீதரின் தேனிலவு படத்தில் ஊரெங்கும் தேடினேன் ஒருவரை கண்டேன் என்று கேடி நம்பியாரை தேடி போய் வஞ்சிக்கப்படும் லலிதா என்ற அபலை பெண்ணாக வருவார். அவரால் தான் படகிலிருந்து புஷ் செய்யப்பட்டு ஏரியில் விழுவார். காதல் நகைச்சுவை படமான இதில் இவர் பகுதி மட்டும்தான் சோகம். படம் முடியும் வரை மற்ற படங்களில் நடிக்கக்கூடாது என்று இயக்குனர் ஸ்ரீதரின் உத்தரவின் பேரில் காத்திருந்தவர் பலே பாண்டியா படத்தில் ஒப்பந்தமானார். அதில் அவரின் கொஞ்சம் மொழி பேச்சும் புதிய முகமும் ஜோடி பாலாஜிக்கு மட்டுமின்றி ரசிகர்களுக்கும் பிடித்துவிட்டது. makkalthilagam எம்ஜிஆர் கண்களில் பட்டு மாடப்புறா படத்தில் அவரின் கதாநாயகியாக நடித்த வசந்தி ஆந்திராவில் பிறந்தாலும் மெட்ராஸ் எத்திராஜ் கல்லூரியில் தான் பிஏ பட்டம் பெற்றவர். இவர் தந்தை அட்சய் சௌத்ரி சுபாஷ் சந்திரபோஸ் வேடத்தில் நடித்த பெருமை பெற்ற நாடக நடிகராவார். சேம் பிளாட் என்பதால் இவருக்கும் கலையார்வம் இருந்தது. இவர்தான் அக்காலத்தில் பிஏ பட்டதாரி நடிகை. அதேபோல் கர்மவீரர் காமராஜரை தோற்கடித்த நடிகை ஸ்ரீதேவியின் தந்தையை தோற்கடித்த திமுக துணை சபாநாயகராகவும் இருந்த சீனிவாசன் அவர்களின் துணைவியார்தான் இந்த வசந்தி. பல மலையாளம் மற்றும் சபாஸ் சூரி போன்ற தெலுங்கு படங்களிலும் நடித்தவர். வசந்தி திமுக அரசியல்வாதியும் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினருமான பே சீனிவாசனை மணந்தார். இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தி ஒன்பது அன்று இறந்தார். சென்னை அண்ணா நகரில் உள்ள இவரது இல்லத்தில் அவரது மகளும் சகோதரியின் மகனும் இவரை கவனித்துக் கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான மகாகவி காளிதாசுவில் அறிமுகமான வசந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான தேனிலவு திரைப்படத்தின் வழியாக தமிழில் அறிமுகமானார். மாடப்புறா படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக இரண்டாவது கதாநாயகியாகவும் நடித்தார். வசந்தி நன்கு படித்த பெண்ணாக திரைப்படத்துறையில் நுழைந்தார். இது அவரது காலத்தின் கதாநாயகிகளுக்கு ஒரு அசாதாரண விஷயமாகும். உயரமான மெல்லிய உடலும் பெரிய கண்களையும் கொண்ட வசந்தி பெரும்பாலும் கண்ணியமான கதாபாத்திரங்களில் நடித்து ஒரு குடும்ப பெண் என்ற பிம்பத்தை கொண்டிருந்தார்.
பலே பாப்பா படம் தயாரித்துள்ளார். சில படங்களை தயாரித்து மற்றும் விநியோகமும் செய்திருக்கிறார். அநேகருக்கு இவரை பலே பாண்டியா படத்தில் அத்திக்காய் காய் மற்றும் ஆதி மனிதன் காதலுக்கு பின் பாடல் மூலமாக நடிகர் பாலாஜியுடன் நடித்ததுதான் நினைவில் இருக்கிறது. வசந்தியின் கணவர் திரு பி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் திரு காமராஜ் அவர்களை விருதுநகர் தேர்தலில் தோற்கடித்து ஒரு புதிய சகாப்தம் தோற்றுவித்தார். உதவி சபாநாயகராக தமிழக சட்டசபையில் பணியாற்றினார். சபாஷ் சூரி தமிழில் வெளிவந்த பெரிய இடத்து பெண் படத்தின் தழுவல் படத்தில் வசந்தி நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே போன்ற படங்கள் வசூல் அள்ளியதால் அவர் நடிப்பில் சமூக படங்கள் எடுத்தால் வெற்றி பெறும் என்று நினைத்தனர். அதனால் அவசர அவசரமாக உருவாக்கிய படம் என்று மாடப்புறாவை சொல்வார்கள். கதை திரைக்கதையில் குழப்பம். அதோடு எம்ஜிஆருக்கு அதிகமான சோக காட்சிகளையும் வைத்திருந்தனர். அவர் காதலிப்பது ஒருவதாகவும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் மற்றொருவரை திருமணம் செய்து கொள்வது போலவும் அமைக்கப்பட்ட கதையை ரசிகர்கள் அதிகம் விரும்பவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இதே தேதியில் வெளியான இந்த படம் பெரிய வெற்றியை பெறவில்லை என்றாலும் பாடல்களுக்காகவும் எம்ஜிஆர் எம் ஆர் ராதாவின் நடிப்புக்காகவும் இந்த படம் கவனிக்கப்பட்டது. இன்று பராசக்தி திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன் மொழிப்போர் தியாகியாக நடித்திருப்பதைப் போல உண்மையான மொழிப்போர் தியாகி சீனிவாசன் தான். தமிழக மாணவர்கள் ஹிந்தி எதிர்ப்பு சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதன் உறுப்பினர்களாக தமிழகமெங்கிலும் உள்ள கல்லூரிகளின் மாணவர்கள் சங்க தலைவர்களாக இருந்தனர். அவர்களில் பே சீனிவாசனும் இருந்தார். ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் பொதுவான காங்கிரஸ் எதிர்ப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அதனை தோல்வியடைய செய்யும் நோக்கத்தோடு மாறியது. இருபது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சங்கத்தின் முதல் மாநில அளவிலான மாநாடு நடந்தது. அதில் பங்கேற்ற ராஜாஜி மாணவர்களை காங்கிரசின் தோல்விக்காக உழைக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் மாணவர் தலைவர் பே சீனிவாசன் காமராஜருக்கு எதிராக விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் மாணவர்கள் விருதுநகர் வந்து சீனிவாசனுக்காக பிரச்சாரம் செய்து பெரும் வெற்றியை தேடித்தந்தார். அப்போது திமுகவில் இருந்த எம்ஜிஆர் சீனிவாசனுக்கும் நடிகை வசந்திக்கும் தலைமை தாங்கி திருமணம் செய்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கலைஞர் குடும்பத்தால் தயாரிக்கப்பட்ட பராசக்தி திரைப்படத்தில் எம்ஜிஆரை மருந்துக்கு கூட காட்டாமல் மறைக்கப்பட்டது. இது எம்ஜிஆருக்கு செய்த துரோகம்தான். மொழிப்போர் போராட்டத்தில் ஈடுபட்ட எல் கணேசன், வசந்தியின் கணவர் ஸ்ரீனிவாசன் இவர்களுக்கு உதவி செய்தது எம்ஜிஆர் தான். அது மட்டுமல்ல, இன்று திமுகவில் உயர்ந்த நிலையில் இருக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகனை படிக்க வைத்ததும் எம்ஜிஆர் தான். இந்த உண்மையெல்லாம் மறைத்து பராசக்தி திரைப்படத்தை எடுத்திருக்கிறார்கள். அறக்கட்டளை திரைப்படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் பாடும் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் சூரியன் மறைவதில்லை என்ற பாடல்தான் ஞாபகம் வருகிறது. எம்ஜிஆர் புகழை எத்தனை பேர் மறைத்தாலும் அவரது புகழ் தமிழ் உள்ளவரை மறைக்க முடியாது, மறுக்க முடியாது.